கேப்டன் விஜயகாந்த் ஆக்டிவாக இருந்த வரைக்கும் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறாரு. இவருடைய ஈகை மனத்திற்கு திரைத்துறையிலும் அரசியலிலும் இவரை கொண்டாடும் மனிதர்கள் இருக்கிறாங்க. இப்படியான விஜயகாந்த் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வேட்டி சட்டை கடனாக கொடுத்து உதவியுள்ளார் அப்படிங்கிற சம்பவம் தான் நம்மளை ஆச்சரியப்பட வைக்குது. கேப்டன் விஜயகாந்த் சினிமாவில் நடிக்க வரும்போது ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராகவே உயர்ந்துட்டார். அதாவது எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோருக்கு அடுத்து அடுத்த தலைமுறை நடிகர்களில் முன்னணி நடிகராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். அதற்கு கமல்ஹாசன் படங்களோடு தன்னுடைய படங்களை ரிலீஸ் செய்து தனது படங்களை வெற்றி படங்களாக மாற்றியவர் இன்றைக்கும் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார். கேப்டன் தூரத்து இடி முழக்கம் படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். அப்போ திரைத்துறை முழுவதும் கலர் பிக்சருக்கு மாறிடுச்சு. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பல பிளாக் அண்ட் ஒயிட் படங்களை நடிச்சிருக்கிறாரு. ரஜினியை பார்த்து சினிமாவிற்கு விஜயகாந்த் வந்திருந்தாலும் விஜயகாந்த் வளர்ந்ததுக்கு அப்புறம் ரஜினி மற்றும் விஜயகாந்த் படங்கள் ரிலீஸ் ஆனால் அதில் பெரும் வெற்றியை குவிக்கும் படமாக விஜயகாந்த் படம் தான் இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் விஜயகாந்திற்கு ரசிகர்கள் மத்தியில் கிடைத்த வரவேற்பை பார்த்து ரஜினியே திகைத்து போனார். கேப்டனோட சின்ன கவுண்டர் படத்தை பார்த்துட்டு தானும் அதே மாதிரி பக்காவான கிராமத்து கதைக்களத்தில் வேட்டி சட்டை அணிந்து படம் நடிக்க வேண்டும் அப்படின்னு திட்டமிட்டு நடித்த படம் தான் எஜமான். எஜமான் படத்திற்கு பெரும் வரவேற்பு கிடைத்தாலும் சின்ன கவுண்டர் அளவிற்கு பெரிய கலெக்ஷனை கொடுக்கல. இப்படியான நிலையில தயாரிப்பாளரும் கேப்டனின் நல்ல நட்பில் இருந்தவருமான டி சிவா பழைய பேட்டி ஒன்றில் கூறியது பலருடைய கவனத்தை ஈர்த்திருக்குது. அதாவது ரெண்டாயிரங்களின் போது கேப்டன் நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்தார். நடிகர் சங்க கடனை அடைக்க ஒட்டுமொத்த நடிகர்களையும் அழைத்து கொண்டு சிங்கப்பூர், மலேசியா என வெளிநாடுகளுக்கு சென்று கலை நிகழ்ச்சிகள் நடத்தினார். அப்படி மலேசியாவில் நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு சிங்கப்பூருக்கு சென்றோம். இதில் சூப்பர் ஸ்டாரின் உடைகளை வைத்திருந்த சூட்கேஸ் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. அதில் அவருடைய நாலு சட்டைகள், நான்கு வேட்டிகள் ஆகியவற்றை வைத்திருந்தார். சூப்பர் ஸ்டாரின் ஆடைகள் இருந்த சூட்கேஸ் காணாமல் போனது தெரிந்ததும் சரத்குமார் தன்னிடமிருந்த கோட் சூட்டை சூப்பர் ஸ்டாருக்கு கொடுக்க முன்வந்தார். ஆனால் சூப்பர் ஸ்டார் அதனை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. மேலும் விஜயகாந்த் எப்படியும் வேட்டி சட்டை வைத்திருப்பார், அவருடைய வேட்டி சட்டையை எனக்கு வாங்கி வாருங்கள் என கூறி விஜயகாந்தோட வேட்டி சட்டையை அணிந்து கொண்டு சிங்கப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்துகிட்டாரு. கேப்டனிடம் கடனாக வாங்கிய வேட்டி சட்டை சூப்பர் ஸ்டாருக்கு தொல தொலன்னு இருந்துச்சு. ஆனாலும் கேப்டனின் துணிகளை அணிந்து கொண்டுதான் அந்த நிகழ்ச்சியில சூப்பர் ஸ்டார் கலந்துகிட்டாரு. இது தொடர்பான தகவலும் வீடியோவும் இணையதளத்தில் தற்போது வேகமாக பரவிட்டு வருது.